FJ மேலே எனக்கு Love எல்லாம் வந்து கிடையாது. FJ வந்து எனக்கு தெரிஞ்சு Aadhirai க்காக தான் இந்த டாஸ்க் அப்படி விளையாடுறான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வியானாக்கும் நம்ம சாண்ட்ராக்கும் இடையில வந்து ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஹார்ட்டினில் வந்து தோசை வந்து எனக்கு Aadhirai போட்டு கொடுத்துருக்காங்க, FJ போட்டு கொடுத்துருக்காங்க, அமித் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து கேட்குறாங்க ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து சொல்கிறாங்க, சே சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கெல்லாம் அந்த ஐடியாவே வந்து சுத்தமாக இல்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதாவது FJ மேலே ஏதாவது ஐடியா இருக்கா, லவ் அந்த ஐடியா. ஸோ அதுக்கு வந்து அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா இருந்துட்டு வேணாம், அப்படி ஏதாவது ஐடியா இருந்தால் கூட வந்து தயவு செஞ்சு வந்து விட்டுரு, அவனெல்லாம் வந்து சமாளிக்கவே வந்து முடியாது, அவன் ஸ்டில் வந்து ஒரு பாய் தான், அவன் மென் ஆகவே இல்லை இன்னும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரம்யா இவங்க எல்லாருமே வந்து வினோத் இவங்க எல்லாரும் வந்து உட்காந்தாங்க. ஸோ அப்போ வந்து இந்த கேமில் ஏன் அவன் இன்வால்வ்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வரும்போது வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, அவன் Aadhirai க்காக தான் அந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொன்னோடனே வியானாவும் வந்து ஆமாம் எனக்கும் அந்த ஒரு விஷயம் வந்து தோணுச்சு, ஏன்னா Aadhirai க்காக தான் வந்து அவன் பண்ணாமல் இருக்கான், ஏன்னா Aadhirai வெளியே போனதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணமே அவன் தான். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்த இப்படி வந்து மேட்ச் பண்ணுறான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே சாண்ட்ரா வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அப்படிலாம் வந்து இருந்தது அப்படின்னா வந்து உண்மையிலேயே அது தப்பான விஷயம், அப்படி பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேற்று வந்து எப்பயும் வந்து Aadhirai பக்கத்தில் போய் FJ வந்து உட்காந்தப்போ ரம்யா வந்து ஏதோ சொன்னதுக்கு வந்து இப்போ தான் நானே Aadhirai பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன், நீ ஏன் இப்படி கூப்பிட்ற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதனால் FJ வந்து இந்த மாதிரி Aadhirai க்காக தான் வந்து இந்த கேமே வந்து ஆடுற மாதிரி வந்து தோணுது, அதை மேட்ச் பண்ணுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.